அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுக்கு பிடித்தமான மூன்று அமல்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்கிறார்கள், ஐயுல் அமலி அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹுக்கு மிக விருப்பமான அமல் எது என்று கேட்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று அமல்களை சொன்னார்கள். முதலாவது அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, முதலாவது தொழுகையை அதற்குரிய நேரத்தில் தொழுது விடுவது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம மீது ஐந்து நேர தொழுகையை கடமையாக்கி இருக்கிறார் என்று சொன்னால் அந்த ஐந்து நேர தொழுகையை அதற்குரிய நேரத்தில் தொழுது விட வேண்டும். இரண்டாவதாக சொன்னார்கள் பிர்ருல் வாலிதை, பெற்றோர்களுக்கு நன்மை புரிதல், அவரிடத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்ளுதல், இதுவும் அல்லாஹ்வுக்கு மிக பிரியமான ஒரு அமல். மூன்றாவதாக சொன்னார்கள் அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே போரிடுவது. எனவே அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான இந்த அமல்களை நம்முடைய வாழ்க்கையை இன்ஷா அல்லாஹ் எடுத்து நடப்போம். வல்ல ரஹ்மான் அத்தகைய நற்பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.